இருக்கும் ஐஸ்ல சாலை இருக்கும். வாங்க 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 வாங்க.
ரெண்டு சந்தோஷமா சாப்பிடுங்க. சரி,
ஐஸ்ல சாலைக்கு வாங்க. வாங்க வாங்க சூப்பர் சாலைக்கு வாங்க. சாலை இறாலு சாலை இறாலு வாங்க.
ஒரு நிமிஷம் அண்ணா கொண்டா வாங்க.
நல்ல சாலை இருக்கு, இறால் இருக்கு, இறால் சாலை.
வேற யாரா இருந்தாலும் கொடுக்கணும். ரொம்ப நேரம் அவனை சொல்ல பாரு.
கூறு ஐம்பது, ஐம்பது ரூபா பத்து ரூபா வாங்கம்மா.
இவ்வளோ வந்து என்னக்கா
சூப்பர் சாலை ஐம்பது ரூபா பத்து, கூறு ஐம்பது வாங்க.
நூறுரூவாக்கு
வாங்க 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 வாங்க.
இரநூறுவா மீன் நூறுரூவா போட்டு
இது அவ்வளோமே நூறுரூவான்னு தான் நம்ம மீனம்மா கொடுத்துருக்காங்க.
சாலைக்கு வாங்க.
கொலுசாலை மீன் எக்ஸ்ட்ரா பாருங்க, ஒன்று வச்சு தான் கொடுத்துருக்காங்க.
சாலை இறாலு சா இறால் சாலை இறால் சாலை இறால் சாலை.
அஞ்சு அண்ணா ஒரு நூறு
வாங்க வாங்க. நல்ல சாலைக்கு வாங்க. சூப்பர் சாலை ஐம்பது ரூபா பத்து வாங்க.
ஐம்பது ரூபா
ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்காங்க. இதில் ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ பூ மீனுமே ஐம்பது ரூபான்னு தான் நம்ம மீனம்மா கொடுத்துருக்காங்க.
சாலை ஐம்பது ரூபா பத்து, ஐம்பது ரூபா பத்து, ஐம்பது ரூபா பத்து, கூறு ஐம்பது, கூறு ஐம்பது. வாங்க சாலை கூறு ஐம்பது ரூபா வாங்க.
எக்ஸ்ட்ரா பாருங்க, எக்ஸ்ட்ரா ஒரு மீன் வச்சு தான் கொடுத்துருக்காங்க.
சூப்பர் சாலை கூறு ஐம்பது ரூபா வாங்க.
இது அவ்வளோமே ஐம்பது ரூபா தான்.
நல்ல சாலெல்லாம்
இது அவ்வளோ மீனுமே ஐம்பது ரூபான்னு தான் கொடுத்துருக்காங்க நம்ம மீனம்மா. இது அவ்வளோமே
சாலை பத்து, சாலை பத்து, சாலை பத்து.
மூணு இரநூறுவா. சூப்பரா இருக்கு மக்கள். ஒரு முள்ளு இருக்காது.
என்ன வா கூறு ஐம்பது, கூறு ஐம்பது ரூபா.
அறுபது ரூபா போடுமாளா?
சாலை கூரம்பை சாலை கூரம்பை சாலை கூரம்பை வா வா வா.
இது அவ்வளோ மீனுமே அறுபது ரூபான்னு தான் கொடுத்துருக்காங்க நம்ம மீனம்மா.
இல்லை, அறுபது
ஐஸ்ல சாலை கூரம்பை சாலை கூரம்பை ஐம்பது ரூபா, வெறும் ஐம்பது ரூபா.
கொளிச்சாலை மீன் இது அவ்வளோமே அறுபது ரூபா தான்.
சாலை கூரம்பை வா ஐம்பது ரூபா பத்து, கூரம்பது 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 வாங்க வாங்க வாங்க.
அடி எல்லாம் நூறுரூவா.
சாலக்கூரம்பை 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 சாலக்கூறு ஐம்பது.
மாப்பிள்ளை வேலையை போயிருக்கேன். ஒன்றை கண்டு இதெல்லாம் கூட வச்சிருக்கேன்.
இது அவ்வளோ மீனுமே
நூறுரூவா இரநூறுவா விலை உண்டு. என்ன அப்படி சொல்லாத, தேடு வந்துக்கா அப்படி ரெண்டு ஆனந்த கீதம் பாடுமே காணாத காதல் இன்பமெல்லாம்.
வா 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 வா. அஞ்சு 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 ஒன்பது பத்து எங்க பிடிக்க. வாக்கா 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 வாக்கா. சாலை பத்துக்கா சாலை பத்து சாலை பத்து சாலை பத்து. எங்க வா நல்ல சாலை பத்து கூறு ஐம்பது ரூபா வாக்கா.
என்ன மீனம்மா வேணும் உங்களுக்கு?
வெறும் கூறு ஐம்பது கூறு ஐம்பது வா வா வா.
சாவேரி
மூணு போதும்.
என்னன்னா மூணு போதுமா?
சாலை கூறு பத்து, ஐம்பது ரூபா பத்து, ஐம்பது ரூபா பத்து. வாக்கா வாக்கா வெறும் ஐம்பது ரூபா. எங்க வா சூப்பர் சாலை ஐம்பது ரூபா பத்து, கூறு ஐம்பது ரூபா, கூறு ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா எடுங்க, ஐம்பது ரூபா எடுங்க, கொண்டாருங்க கொண்டாருங்க. நூறுரூவா மீன் ஐம்பது ரூபா.
சாலை ஐம்பது ரூபா பத்து.
ம், இப்படி இப்படி இப்படிங்க. மீன் சூப்பராக இருக்கு.
எங்க வா எவ்வளவு கேக்கா?
என்ன
கூறு ஐம்பது ரூபா,
இது அவ்வளோ கொளிச்சாலையுமே நூறுரூவான்னு தான் நம்ம மீனம்மா கொடுத்துருக்காங்க. இது அவ்வளோமே நூறுரூவா.
ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா, ஐம்பது ஐம்பது ஐம்பது.
அதை பாமாலையாக நான் சூடுவேன் உலகெல்லாம் நற்செய்.
அக்கா கூறு ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா பத்து. இது எவ்வளோக்கா? இறால் நூறு ரூபாக்கா, இறால் நூறு ரூபா. சூப்பர் இறால் நூறு ரூபா. சாலை ஐம்பது ரூபா. எவ்வளோக்கா?
அங்கே தர்த்தே பார்த்துக்க, நல்ல மீன் பார்த்து.
அக்கா சாலக்கூரம்பை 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 ஐம்பது ரூபா பத்து, ஐம்பது ரூபா பத்து, ஐம்பது ரூபா பத்து. வா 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 வா.
நூறு ஐம்பது போட்டு விடுமாளா? ஆமாளா?
இது அவ்வளோமே நூறுரூவான்னு தான் கொடுத்துருக்காங்க பூ மீன்.
எல்லாம் நூறுரூவா போடுமாளா? பெட்டிய மீன் எல்லாம் நூறு.
இது அவ்வளோமே நூறுரூவான்னு தான் கொடுத்துருக்காங்க.
போட்டிருக்கு. ஆமா, அப்படிதான் நடக்குது. ஏக்கா வா, எம்மா வாங்க மம்மி.
நூறுரூவா நம்ம பிள்ளையாண்டி தான் நூறுரூவா மீன்.
ஏக்கா நல்ல சாலை ஐஸ் அம் என்ன அப்படிங்க? ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா.
ஆ ஏழு எல்லாம் நூறு போட்டாச்சு, எல்லாம் நூறு போட்டாச்சு,
ஏக்கா எவ்வளோக்கு? அதுல எத்தனைக்கு எண்ணி பாருங்க. ஐம்பது ரூபா சாலை வச்சாச்சு. ஏக்கா எவ்வளோக்கு? ஏக்கா சம்பளம் தான் இல்லை, மொத்தமே ஐம்பது ரூபா தான்.
எல்லா மீனும் நூறுரூவா எடுங்க போங்க. இருநூறுவா மீன் நூறுரூவா. என்ன
சூப்பர் சாலை ஐம்பது ரூபா. வா சாலக்கூரம்பை வா.
நூறுரூவா. கவரை இடாது போட்டாரு. இந்த மூணு தான் நூறு ரூபா. என்ன
ஏக்கா சாலக்கூரம்பை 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 சாலக்கூரம்பை.
சரிண்ணா போ. ஆ சந்தோஷமா போப்பா.
ரெண்டாவது எடுத்து கொடுக்குறாங்க. வாக்கா வாக்கா சாலக்கூரம்பை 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 வா வா.
இது அவ்வளோமே ஐம்பது ரூபான்னு தான் கொடுத்துருக்காங்க.
ஐஸ்ல சாலக்கூரை ஐம்பது எடுத்து வாங்க வாங்க.
நூறுரூவான்னு தான் கொடுத்துருக்காங்க நம்ம மீனம்மா.
நல்ல சாலெல்லாம் கூறு ஐம்பது எடுக்க வாங்க.
இது அவ்வளோமே நூறுரூவா தான்.
சாலக்கூரம்பை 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 வா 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 வா. சாலக்கூர் ஐம்பது மீன்
இந்தா
ஏக்கா நல்ல சாலக்கா வலை சாலை சூப்பர் சாலக்கூர் ஐம்பது ரூபா. ஏக்கா வா சால சாலக்கூர் ஐம்பது வா வா வா.
நீ நூறுரூவா தான், நாலு இருநூறுவா வந்து நூறுரூவாய் தர்றேன்.
ஐஸ்ல சாலெல்லாம் கூறு ஐம்பது கூறு ஐம்பது கூறு ஐம்பது கூறு ஐம்பது கூறு ஐம்பது.
மீனை மட்டும் போடு, ஒரு முள் இருக்காது. குழம்பு வச்சா பொரிச்சுனா சூப்பரா இருக்கும்.
சாலக்கூர் ஐம்பது சாலக்கூர் ஐம்பது சாலக்கூர் ஐம்பது சாலை இருக்கு வாங்க.
நூறுரூவா தானே.
சூப்பர் சாலை இறால் கூறு ஐம்பது ரூபா இறால் கூறு ஐம்பது.
என்ன வாங்க மச்சான் வாங்க, வாங்க வழிய பார்த்து போங்க.
அவ்வளோ மீனுமே நூறுரூவான்னு தான் கொடுத்துருக்காங்க.
ஏங்கி ஏங்கி நீ ஐல போடுதா இரநூறுவா கொண்டு போறீங்களா?
சாலக்கூர் ஐம்பது
என்னன்னாக்கா முந்நூறுரூவா கொடு, உங்களை கொண்டு இருநூறுவா.
இரநூறுவான்னு கொடுத்துருக்காங்க. நாலு மீன் இரநூறுவான்னு தான் கொடுத்துருக்காங்க.
நாலு இருநூறுவா போடுமோலாம் செல்லம் போட்டு ஆமாண்ணா வேற மீன் இல்லை.
நாலு மீனுமே இரநூறுவா தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ரெண்டு மாசம் ஸ்ட்ரைக்கு பாருங்க.
சாலக்கூர் ஐம்பது சாலக்கூர் ஐம்பது சாலக்கூர் ஐம்பது சாலக்கூர் ஐம்பது.
கொடுத்தாங்கல்ல, நான் தர மாட்டேன். நூறுரூவா தான் எடுமோல எல்லாம்.
வாக்கா அவ்வளோ சாலை ஐம்பது ரூபா வாக்கா. சூப்பர் சாலை அவ்வளோ ஐம்பது இருக்கா வாக்கா.
ஆ அக்கா வாங்க.
சாலை இருக்கு.
இது அவ்வளோமே ஐம்பது ரூபா.
நம்ம ஐம்பது ரூபா வாங்கி கொடுக்குறேன். என்ன போட்டு மக்கள் சாப்பிடட்டேன்.
சாலம்பை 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 வா வா. சூப்பர் சாலை ஐம்பது வா.
அவ்வளோமே ஐம்பது ரூபான்னு தான் கொடுக்காங்க.
ஆமாம் ஐம்பது ரூபா
ஒன்று எக்ஸ்ட்ரா போட்டு தான் கொடுத்துருக்காங்க.
ஐஸ்ல சாலக்கூரம்பை சாலக்கூரம்பை சாலக்கூர் ஐம்பது.
இது அவ்வளோ மீனுமே ஐம்பது.
காட்டு கொடுக்காத நூறுரூவா உண்டா? யார் தெரிஞ்சாலும் தந்தா வேண்டு. நல்ல மீன் எல்லாம் தாரேன் உன கையில. இந்தா இந்தா
சாலை இதானே டேஸ்ட். ஆடி ஆடி அழகான சாலை இது.
ஐம்பது ரூபா.